அஸ்ஸலாம் வலைக்கும், welcome back to our channel. Again ஒரு நியூ வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சண்டே கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என் மெத்தடில் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கறியை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயமும் 10 சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் சேர்த்த கையோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு நான் 400 கிராம் அளவுக்கு மட்டன் பீசஸ் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து ஒரு 2 to 3 seconds அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த உப்பு மஞ்சள் தூள் இது எல்லாமே வந்து நமக்கு கறியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம், கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுமே தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். எல்லா சைடுமே நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததுமே குக்கரை மூடி ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ரெண்டு ஐட்டமையும் வந்து நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து ஒரு 1லேருந்து ஒரு 2 செகண்ட் வரைக்கும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளை சேர்த்துட்டு இதையுமே ஒரு செகண்ட் அளவுக்கு அந்த ஹீட்டுலேயே வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்துட்டு அதையுமே ஒரு செகண்ட் அளவுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அதையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக ஆஃபில் தான் இருக்கணும். நீங்கள் ஆனில் வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா அந்த கார நெடி பயங்கரமாக எடுக்கும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு 10 முந்திரியும் சேர்த்துடலாம். அந்த சூட்டுலேயே வந்து எல்லாத்தையுமே வந்து ரோஸ்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பிளெண்டரில் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக இதையுமே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போது ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் நமக்கு போகணும். ஸோ அதோட ரா ஸ்மெல் போனதுமே நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை வந்து நம்ம அப்படியே அந்த தண்ணியோடையே அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
அது நல்லா கொதிச்சு வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரையும் வந்து கம்ப்ளீட்டாக சேர்த்துடணும். ஏன்னா இந்த கிரேவிக்கு நமக்கு எவ்வளோ மசாலா தேவையோ அந்த மசாலா தான் நம்ம ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ எதையுமே பேலன்ஸ் வைக்காமல் ஃபுல்லாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்ததுமே தட்டை மூடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு அதை அப்படியே விட்டுடலாம். நாம் 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட கிரேவி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக அதிகமாக புளிப்பில்லாத 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. தயிர் சேர்க்கறதுனால நமக்கு இன்னுமே நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இது எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே சரி ரைஸுக்குமே சரி சூப்பராக இருக்கும். ஸோ தயிரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம மறுபடியும் தட்டை மூடி எடுத்துடலாம். அந்த தயிர் வந்து அப்போ தான் நமக்கு எல்லாமே வந்து ஜெல்லாகும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பிளேட்டை எடுத்துட்டு ஃபைனலாக கறி லீவ்ஸை சேர்த்துட்டு கலந்து விட வேண்டாம். கறி லீவ்ஸை சேர்த்துட்டு தட்டை மூடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த கறி லீவ்ஸோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு கிரேவியில் இறங்கியிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சண்டே மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை அவ்வளோ பாராட்டுவாங்க. நம்ம சேர்த்த ஐட்டம்ஸ் எதுவுமே தெரியாது, பட் டேஸ்ட் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.